இதுலேருந்து அவருக்கு அரசியலுக்கு இன்னும் இப்போது துணிச்சலாக ரெண்டு மாநாடு, ஒரு சுற்றுப்பயணம் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்காரு. இவரை பின்னாடி ஒரு கூட்டமே போயிட்டுருக்கு. நீங்கள் கல்வி திருவிழான்னு ஏதோ ஒன்று ஆரம்பிச்சாங்களே, பண்ணாங்களே, அதில் என்ன கூட்டம் வந்தது?
ஆமாம் ஆமாம்.
இவ்வளோக்கும் உங்களுக்கு நல்லா பந்தோபஸ்து உங்கள் ஆட்சியில். இவரை இவரை இவருக்கு எங்கேயாவது வெளியே போனால் பந்தோபஸ்து கொடுக்கறதில்ல. ஒரு இவ்வளோ இவருக்கு க கிடைக்கிற கூட்டம் உதய உதயநிதிக்கு இருக்கா? தனியாக போக சொல்லுங்கள் பார்க்கலாம். தனியாக செல்ஃபு அப்பா பேர் தாத்தா பேர் யூஸ் பண்ணக்கூடாது. தில்ல இவரை மாதிரி அவர் ஆரம்பிக்கணும். அப்பா நீங்கள் ரெஸ்ட் எடுத்துங்க, ஏஜ் ஆகிடுச்சு, இனிமேல் அரசியலை நான் பார்த்துக்கிறேன் சொல்கிற அளவுக்கு அவருக்கு தகுதி இருக்கா? முதல்ல முதல்ல Vijay யை பற்றி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது?
இல்லை சார், அது பாரம்பரியமான கட்சி, அதில் நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது யா- ப- தொண்டர்கள்ட்ட. இதில் கட்டுப்பாடே இல்லை தொண்டர்கிட்ட.
ஆ என்னத்த இலையில என்ன கட்டுப்பாடு? அப்பா அரசியலில் இருப்பார், தாத்தா இருப்பார், இப்போ அடுத்தால பையன் வருவான், அதுக்கப்புறம் பேரன். இது இது வந்து கட்சிக்காரங்க வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்களா? அவங்க கட்சியில் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களே, வேறு வழி இல்லையே. Vijay யில் அப்படி இல்லைல்ல, சிங்கிளாக வராரு, சிங்கிளாக ஜெயிக்கிறாரு, துணிச்சலாக பேசுகிறாரு. அவர் என்ன பத்து பேரை கூப்பிட்டு பத்து கட்சிகளை கூப்பிட்டு பேசலை. எனக்கு எதிரி TVK க்கு எதிரி டிஎம்கேன்னு துணிச்சலாக இது வரைக்கும் எந்த அரசியல் தலைவராக பேசியிருக்காங்க சொல்லுங்க பார்க்கலாம். எம்ஜிஆருக்கு அப்புறம் கிடையவே கிடையாது. ரெண்டாவது, ஒரு அரசியலுக்கு அவருக்கு நாளைக்கு பின்னால் தலைவராக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கான்னு எனக்கே தெரியல உதயநிதிக்கு. இந்த மாதிரி ஒரு கட்சி தலைவரை பேசுறது தப்பு. அப்போ நாளைக்கு ஆளுக்கு ஆள் இவர் ஒவ்வொரு புதுசு புதுசாக ஆரம்பிப்பான், பேசுவார். இப்போ தான் மாத்திரம்தான் ஆட்சியில் இருக்கணுமா, என் குடும்பமாக ஆட்சியில் இருக்கணுமா? இது என்ன நியாயம்? நாங்கள் எல்லா தலைமுறையும் பார்த்துட்டோம். அண்ணாவை பார்த்துட்டோம், எம்ஜிஆர் ஆட்சியை பார்த்துருக்கேன், கலைஞரை பார்த்துருக்கேன், ஜெயலலிதா அம்மாவை பார்த்துருக்கேன், ஓபிஎஸை பார்த்துருக்கேன், இபிஎஸை பார்த்துட்டேன், ஸ்டாலினை பார்த்துட்டேன். அடுத்தால எல்லா மக்களும் சேர்ந்து Vijay யை பார்க்கறதுக்கு தான் ஆசைப்படுறாங்களே தவிர உதயநிதிக்கு அப்பா சப்போர்ட் தண்ணி சொல்ல வந்து தில்லா நிற்கிட்டு பார்க்கலாம். அவர் தொகுதியிலே அவர் தொகுதியிலே நிற்கட்டும்.
அப்புறம் ரெண்டாயிரம் அப்புறம்
Vijay தொகுதியில் அவர் இப்போ சொன்னார் இல்லையா, அதுக்கு பதில் பதிலாக சொல்கிறேன். அவர் தில்லா Vijay எங்கே நிற்கிறாரோ அங்கே எதிர்த்து நிற்கட்டும். இல்லை அவர் நிற்கிறதுக்கு நேராக Vijay நிற்க வைக்கிறோம்.
எதிர்த்து நின்னா யார் வெற்றி பெறுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
Vijay தான் வெற்றி போடுவார், அதில் என்ன வாய்ப்பு?
சென்னையில் நின்னா
எங்கே நின்னாலும் அவர் தாங்க வைப்பார். அவர் என்ன சொல்லிட்டாரு, எல்லா இடத்துக்கும் நான் தான் வேட்பாளர்ன்ட்டாரு. ஒரே தில்லாவே அடிச்சுட்டாரு. அதாவது ஒவ்வொரு தொகுதியிலையும் இவங்க கட்சியில் இப்போ வாய்ஸ் இருக்கும், பரம்பரையாக இருந்திருப்பாங்க.
அது அது எப்படி சார் அது எப்படி சார் எடுத்துக்கலாம்? அடுத்த மா ஒரு தொகுதியில் மற்ற உறுப்பினர்களெல்லாம் வந்து நம்பிக்கை இல்லாத பேரில் தானே இருப்பாங்க.
நம்பிக்கையில்லா பேர்லன்னு கிடையாது. அதாவது இவங்கெல்லாம் ஒருத்தரும் பரம்பரை பரம்பரையாக வந்தவங்க. இப்போ அவர் வந்து எல்லாருமே நியூ யங்ஸ்டர். அவங்கள பற்றி சில பேருக்கு மக்களுக்கு தெரியாமல் இருக்கும். அதுக்கு தான் வந்து நான் வந்து முதல் வேட்பாளர், டோட்டலாக எல்லாத்துக்கும் நான் தான் வேட்பாளர்னு சொல்லியிருக்காரு. இதில் ஒன்றும் தப்பு, என்ன தப்பு? இது இது பல வருஷமாக இவர் நடத்தி இந்த வார்த்தையை சொல்லியிருந்தா பரவாயில்ல. இப்போ தான் முதல்ல வராங்க. இப்போ இவர் ஜெயிச்சு வச்சுட்டு எல்லாரையும் ஜெயிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒத்தொத்தரையும் அவர் வந்து ஃபீல்டில் இறக்குவார். அப்போ அடுத்த எலெக்ஷனில் வரும்போது அவங்கவுங்க இண்டிவிஜுவலாக எந்தெந்த ஏரியாவில் யார் நின்றுனாங்களோ அவங்க நிற்பாங்க. இல்லை இது வந்து கட்சிக்கு வந்து குடும்ப அரசியல் இல்லைங்க, இது குடும்ப அரசியல் கிடையாது. குடும்பமாக வாரிசாக வர்றது கிடையாது. இண்டிவிஜுவலாக வர்றாரு, இண்டிவிஜுவலாக வர்றாரு, அவங்கவுங்களுக்கு இண்டிவிஜுவலாக நிற்க வைக்கிறாரு. இங்கே மக்களுக்கு செய்ய தான் வந்திருக்காங்களே தவிர பதவி இந்த ஏரியாவில் அவர் இந்த ஏரியா அவர் ஆளை பார்க்கல, ஒரே ஆள் தலைவரை மட்டும் தான் பார்க்குறாங்க எல்லாருமே.
அந்த வேர்டு யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கவங்க வந்து அந்த ஒரு ஸ்டேட்டஸ் கோவை மெயின்டைன் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு அரு ஒரு ஒரு அந்தஸ்து, ஒரு அருகதை, ஒரு ஸ்டேட்டஸ் சம்பாதிச்சக்கப்புறமும் இல்லாட்டி அந்த ஸ்டேட்டஸில் போ உட்கார்ந்தக்கப்புறமும் கண்டிப்பாக அதுக்குன்னு சில நார்ம்ஸ் இருக்குது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. பட் அதெல்லாம் தாண்டி தான் இப்போ எல்லாருமே பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க, பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை விட்டுட்டு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் வந்து பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் மாதிரி பண்ணால் நல்லா இருக்கும். அது எந்த பார்ட்டியாக இருந்தாலும் சரி, because I am not biased to any party. நான் எந்த பார்ட்டியும் சப்போர்ட் பண்ணுறவனும் கிடையாது, அப்போஸ் பண்ணுறவனும் கிடையாது. பட் if இருக்கிறதுல யார் பெஸ்ட்டுன்றதை வந்து நம்ம அடையாளம் கண்டுபிடிக்கிற கண்டுக்க வேண்டிய ஒரு முக்கியமான சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையில தான் நம்ம இருக்கோம். நம்ம யாருமே பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியல, பட் இருக்கிறதுல பெஸ்ட் கண்டிப்பாக நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ண வேண்டிய பண்ண பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் தான் இருந்துட்டு இருக்கோம். அது வந்து மக்களை யார் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்களோ இல்லாட்டி மக்கள் யாருக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆனாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போய் சேருதே தவிர மற்றவங்களாம் ஸ்டன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. That doesn't matter at all. அது அது ஒர்க் ஆகாது. மக்கள் வந்து பிடிச்சி போச்சுன்னா அவன் எவ்வளோ கெட்டவனாக இருந்தாலும், இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம், எவ்வளோ கெட்டவனாக இருந்தாலும் சரி அவனை தூக்கி பிடிச்சிருவாங்க. பிடிக்கலன்னு சொன்னால் அவன் எவ்வளோ நல்லவனாக இருந்தாலும் சரி தூக்கி போட்டு மெரிக்க தான் செய்கிறாங்க. அது மக்களுக்கு மக்களை தான் புரிஞ்சுக்கணும், மக்களை தான் திருந்தணும். மக் அதுதான் சொன்னார், திருடனா பார்த்து திருந்தா விட்டா திருட்ட ஒழிக்க முடியாதுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி மக்களுக்கு தான் தெரியணும், மக்களுக்கு தான் புரியணும். அது வந்து இவங்க வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் செக்டரில் தான் இருக்காங்க. மக்கள் வந்து ஒன்றும் அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறாங்க.
அதை பற்றி
உதயநிதி கட்சி தலைவர்லாம் கிடையாது, இப்போதான் வந்தார்.
பொறுப்பு பொ- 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 பொறுப்பு தலைவர்.
முதல்ல அறிவு இருக்குதான்னு கேட்கறதுக்கு அவரு இருக்குதான்னு கேட்கணும். உதயநிதி இருக்குதா, டிஎம்கே இருக்குதான்னு தான் கேட்கணும். இவரும் இப்போ தான் வந்துக்கிறாரு, இப்போ தான் அரசியல் கற்றுக்கிறாரு. அதனால் வந்து அவருக்கு அரசு அரசியல் அனுபவமே இல்லாமல் இவர் வந்து டக்குன்னு ஒருத்தர் அறிவு இல்லைன்னுலாம் பேச முடியாது, சரிங்களா?